ஹாய் ஹலோ welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு எடுத்ததுமே வந்து 1,00,000 ரூபா வந்து டொனேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. எதுக்காகடா டொனேஷன் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஊரில் வந்து திருவிழா, அதுக்காக வந்து நம்மக்கிட்ட வந்து டொனேஷனுக்காக வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம பலத்தை வந்து காட்ட வேணாமா, அதுக்காக தான்டா தம்பி 1,00,000 ரூபா எடுத்து கொடுத்தேன், இதுவே வந்து உன் பொண்டாட்டியாக இருந்தால் வந்து 1 ரூபா கொடுக்கறதுக்கு வக்கு இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு எல்லாமே ஓகே, நீ பிஸ்னஸில் எல்லாத்துலேயுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க, ஆனால் உன்னுடைய கல்யாண திருமண வாழ்க்கையில் மட்டும் நீ வந்து எப்பயுமே வந்து ஃபெயிலியர் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. விடுக்கா, அதை பற்றி நான் வந்து பேசி வந்து ஒன்றும் பிரயோஜனமே இல்லை, எனக்கே வந்து வெறுப்பாக இருக்குது, எனக்கே வந்து அந்த மல்லி முகத்தில் முழிக்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. ஏன்டா நீ எல்லாம் வந்து உன் வாய் கொஞ்சம் கூட வந்து கூசாதடா அப்படி சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க தான் தோணுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டிருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து அந்த டொனேஷன் கொடுத்துட்டு என்ன திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஊரில் வந்து குடமுழுக்கு திருவிழா அப்படி இப்படின்னு வந்து ஊர்க்காரங்க வந்து சொல்லி சொன்னதும் கண்டிப்பாக வந்து நீங்கள்லாம் வந்து வரணுமா, நீங்கள்லாம் இல்லாமல் வந்து ஊர் பக்கமே வந்து நாடு நடப்பு எல்லாமே வந்து செழிப்பால, இந்த வருஷம் எப்படியாச்சும் வந்து திருவிழாவை நடத்தி ஊரில் வந்து எல்லாத்தையுமே வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஊர்க்காரங்க வந்து வந்திருக்காங்க. வந்ததும் வந்து ராஜேஸ்வரி கிட்ட வந்து பேசி அதெல்லாம் வந்து டொனேஷன்லாம் வந்து வாங்கிட்டாங்க. சரி ஓகே, டொனேஷன் வந்து வாங்கினதும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டொனேஷனை கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே நாங்கள் வந்து போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அமுச்சு விட்டுறாங்க. அப்படி அனுப்பி விட்டதுமே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து வெளியே வந்து போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியே வந்து ஊர்க்காரங்க வந்து வெளியே வந்து கிளம்பி வராங்க. கிளம்பி வந்ததும் வந்து வெளியே வர வர வந்து யாரை வந்து மீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியாவும் அன்னபூர்ணி அம்மாவும் வந்து மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணதும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாருங்க நீங்கள், எங்கள் வீட்டில் வந்து என்ன பண்ணுறீங்க, இங்கே வந்து எதுக்காக வந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் அன்னபூர்ணி அம்மாவும் வந்து வழியில் நின்று வாசல் வெளியே நின்று வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து சொல்கிறாங்க, இவங்க தான் இந்த வீட்டோட மருமக, விஜயோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதும் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓ நீங்கள் தானா, கண்டிப்பாக வந்து ஊர் திருவிழா நடத்துகிறோம், நீங்களும் வந்து ஊர் திருவிழாவுக்கு வந்து எல்லாருமே வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. சரி சொன்னதும் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து வரோம், நாங்கள் இல்லாமல் வந்து திருவிழா வந்து நடக்குமா, கண்டிப்பாக நாங்கள் வந்து வந்தே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, திருவிழா வந்து எப்படியாச்சும் வந்து நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக அவங்களும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து கிளம்பியிருக்காங்க. அந்த திருவிழாவில் வந்து என்னென்ன கூத்து வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இதுக்கப்புறம் வேடிக்கையே. அந்த வேடிக்கையில் வந்து யார் வந்து மாட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை தாங்க வந்து பலிகடாவை வந்து ஆக்க போகிறாங்க. எப்படிரா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ராஜேஸ்வரி வந்து பிளானை வந்து போட்டாங்க. இங்கேருந்து வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து போகிறோம், ஆனால் ஒருத்தரை தவிர, ஏன்னா அங்கேயும் வந்து என் தம்பியோட வாழ்க்கையை வந்து கெடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்ருப்பா, இங்கே தான் வந்து என் தம்பியோட மான மரியாதையை வந்து எல்லாத்தையுமே வந்து கெடுத்து விட்டா, அங்கேயும் வந்து என் தம்பியோட மான மரியாதையை வந்து கெடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவ அவள் ஒருத்தி தான், அவளை மட்டும் நாம் வந்து கூட்டிகிட்டு வந்து போக தேவையில்ல, அவள் வந்து இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் பெரியம்மா, நீங்கள் சொன்னதும் வந்து கரெக்டு தான், நீங்கள் சொன்னது வந்து 100க்கு 100, 100% வந்து கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதாவும் வந்து பயங்கரமாக வந்து சேஞ்ச் அப் வந்து தட்டுறாங்க. சரி ஓகே, என்ன தான் சேஞ்ச் அப் தட்டினாலுமே வந்து அந்த இடத்துல வந்து இப்படி வந்து சொன்னதும் நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து இதை வந்து கேட்டுறாங்க. கேட்டதும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது எப்படி என் பொண்ணு இல்லாமல் வந்து யாராச்சும் திருவிழாவுக்கு போனாங்கன்னா அவங்கள வந்து போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறீங்க, என் பொறுமையை சோதிச்சிங்க நீங்கள் வந்து தாங்க மாட்டீங்க, அதே மாதிரி என்னையும் சீண்டி பார்த்த நீ வந்து தாங்க மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ரெண்டு பேருமே வந்து டைலாக் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து யார் வந்து வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கத்தில் அந்த போகிற இடத்துல வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து மல்லி போனால் மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து கடத்தி அங்கேயே வந்து கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளானை வந்து போடுவாங்க. இவளை இங்கேயே எப்படியாச்சும் வந்து சமாதி பண்ணிட்டு தான் நம்ம வந்து போயிடணும், அதுக்கடுத்து வந்து விஜய்க்கு வந்து உன்னை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பிளானை போடுறாங்க. அதுக்கு நம்ம ரஞ்சிதா வந்துட்டு வா சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.